அனைவருக்கும் வணக்கம். நான் 10ம் வகுப்பு தமிழில் இயல் 1 முதல் 9 வரை உள்ள line by line question and answer இனி ஒரு வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1ல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 5 தலைப்பு கொடுத்துருக்காங்க. அது இப்போ என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல அமுத ஊற்றுங்கிற தலைப்பின் கீழே அன்னை மொழியை, தமிழ் சொல் வளம், இரட்டுடை மொழிதல், உரைநடை அணிநலன், எழுத்து சொல் அப்படின்ட்டு நமக்கு ஒரு 5 தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற line by line கொஸ்டினை இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
10th தமிழில் இயல் 1ல் கவிதை பிழை கொடுத்துருக்காங்க. கவிதை பிழையில் நமக்கு முதல் படமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா அன்னை மொழியை. இந்த அன்னை மொழியை நூலை எழுதினவர் யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். அதில் முதல் கொஸ்டின், அன்னை மொழியை அழகார்ந்த செந்தமிழை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. ரெண்டாவது, கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். மூன்றாவது கொஸ்டின், அன்னை மொழி என்ற தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? இந்த கொஸ்டின் கேட்கலாம், பாவலர் பெருஞ்சித்திரனார். 4, சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலம் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க. சச்சிதானந்தன். இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலம் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யாருன்னு கேட்டால் க. சச்சிதானந்தன். பெருஞ்சித்திரனுடைய இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். இயற்பெயர் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். பெருஞ்சித்திரன் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலர் என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படுவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பாவலர் பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பாவலர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவை? உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாச்சரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஏதாவது ஒரு நூல் கொடுத்து இந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். உதாரணத்துக்கு மகுபுகு வஞ்சி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் பெருஞ்சித்திரனார். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் பாவலருடைய நூல் என்னன்னு கேட்டால் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழுக்கு கருவூலமாக அமைந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். யாருடைய பாடல்கள் நாட்டுரிமையாக்கப்பட்டன? பெருஞ்சித்திரனுடைய பாடல்கள். அன்னை மொழி என்ற தலைப்பில் பெருஞ்சித்திரனார் எழுதிய கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு தொகுதி 1இல். 8 தொகை நூல்கள் யாவை? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இப்போ 8 நூல்கள் அடைமொழிகள் என்னென்னு கேட்கலாம். நல்லுங்கிற அடைமொழி வந்து நற்றிணைக்கு வரும், நல்லங்கிற அடைமொழி வந்து குறுந்தொகைக்கு வரும். அப்புறம் ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், இத்திரத்தை ஏற்றும் கலியோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அதுக்குரிய அடைமொழிகளாக பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இயல் 1ல் உரைநடை உலகம் பார்க்க போகிறோம். அதில் முதல் படம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் சொல்வளம். இது எழுதுறது யாருன்னா தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் இந்த பாடல் யார் கூறியதுன்னா மகாகவி பாரதியார். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பான உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாக கருதப்படும் சொற்கள் தமிழில் உள்ள என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல்.
17வது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணத்தை எழுதியவர் யார்? கால்டுவெல். 18, ஒரு தாவரத்தை அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் யாவை? இப்போ தாவரத்தை அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நெல், கேழ்வரகு முதலிய அடி வந்து தாள்னு சொல்லுவாங்க. கீரை, வாழை முதலிய அடி தண்டு, நெட்டி, மிளகாய் செடி முதலிய அடி வந்து கோல், குத்து செடி புதர் முதலியவற்றின் அடி தூறு, கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி தட்டு அல்லது தட்டை, கரும்பினுடைய அடி களி, மூங்கிலின் அடி களை, புளி, வேம்பு முதலியவற்றின் அடி அடின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தாவரத்தை அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். அதே போல் கிளை பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் கொடுத்துருக்காங்க. அடிமரத்திலிருந்து பிரியும் மாம்பெரும் கிளை வந்து கவையினும், கவையின் பிரிவு கொம்பு அல்லது கொப்பு, கொம்பின் பிரிவு கிளை, கிளையின் பிரிவு சினை, சினையின் பிரிவு போத்து, போத்தின் பிரிவு குஞ்சு, குஞ்சின் பிரிவு இணுக்கு. அதேபோல் காய்ந்த தாவரத்துடைய பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள் என்ன பார்த்தோம்னா, காய்ந்த குச்சிக்கு வந்து சுள்ளி, காய்ந்த சிறு கிளைக்கு வந்து விறகு, காய்ந்த களி வெங்களி, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் கட்டை. அதேபோல் தாவரத்தின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. புளி, வேம்பு முதலிய இலை வந்து இலைன்னு சொல்லுவோம். நெல், புல் முதலிய இலை வந்து தாள், சோளம், கரும்பு முதலிய இலை வந்து தோகை, தென்னை, பனை முதலிய இலை ஓலை, காய்ந்த தாளும் தோகையும் சண்டு, காய்ந்த தாளும் தோகையும் சண்டு, காய்ந்த இலை சருகு. இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா, அடி வகையை பார்த்துருக்கோம், அதோட கிளை வகைகளை பார்த்துருக்கோம், அதுக்கடுத்து காய்ந்த தாவரத்துடைய பகுதிகளை பார்த்தாச்சு, அப்புறம் இலை வகைகளை பார்த்தாச்சு. இப்போ கடைசி இப்போ என்ன பார்க்க போறோம்னா, தாவரத்தின் நுண்ணி பகுதிகளை குறிக்கும் சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். நெல் முதலியவற்றின் கொழுந்து துளிர் அல்லது தளிர், புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து முறி அல்லது கொழுந்து, சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து குருத்து, கரும்பின் நுனி பகுதி கொழுந்தாடை. அதில் பூவுடைய நிலைகளை பார்க்க போகிறோம். பூ வந்து பூவினுடைய தோட்ட நிலை அரும்புன்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து விரிய தொடங்கும் நிலை போது, இந்த மொட்டுன்னு சொல்லுவோம்ல அது போதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பூவினுடைய மலர்ந்த நிலை மலர். பூவின் மலர்ந்த நிலைக்கு மலர் அல்லது அலர்னு சொல்லுவாங்க. மர செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை வீணும், பூ வாடிய நிலை செம்மல். இருந்து ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த அடிவகை, கிளை வகை, பூவின் நிலை, அப்புறம் காய்ந்த செடியின் வகை, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் ஆசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர் ரா. இளங்குமரனார். 59. சொல்ல அரசியல் பாவாணர் வியந்த பெருமகனார் யாருன்னு கேட்டால் ரா. இளங்குமரனார். 60. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள கல்லூரில் திருவள்ளுவர் சபசாலையும் பாவாணர் நூலகமும் இரண்டையும் உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் இளங்குமரனார். 61. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர் யாருன்னு கேட்டால் இளங்குமரனார். 62. தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? இளங்குமரனார். 63. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர் யார்னா இளங்குமரனார். 64. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் பெற்றவர் யார்னா தமிழ் தென்றல் திருவிக்கா. 65. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்னா திருவிக்கா. 66. திருவிக்கா போல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? இளங்குமரனார்.
67 இமைகளை மூடியபடி இன்றளவும் எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர் யார்னா இளங்குமரனார். 68 தமிழ் திரு என்று அடைமொழியால் அழைக்கப்படுவர் யார்? ரா இளங்குமரனார். பாவலர் என்று அழைக்கப்படுவது பெருஞ்சித்திரனார். அதே போல தமிழ் திரு என்று அழைக்கப்படுவர் யார்? ரா இளங்குமரனார். 69 உலக பெருந்தமிழர் என்று அழைக்கப்படுவர் யார்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். உலக பெருந்தமிழர் என்று அழைக்கப்படுவர் யார்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள் இயற்றிய நூல்கள் யாவை? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பிலக்கணம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். இல்லை ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஏதாவது ஒரு நூலை கொடுத்து இந்த நூலை யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். திருக்குறள் தமிழ் மரபுரை எழுதுனது யார்? அதுபோல் திருக்குறள் மெய் பொருளுரைங்கிற நூலை எழுதுனது யார் அப்படின்னு கேட்கலாம். திருக்குறள் தமிழ் மரபுரைங்கிற நூலை எழுதுனது ரா இளங்குமரனார். திருக்குறள் மெய் பொருளுரைங்கிற நூலை எழுதுனது பாவலர் பெருஞ்சித்திரனார். அதே போல் தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள் யாவை அதை பார்த்துருவோம். நம்ம பூவை பார்த்தாச்சு, அடியை பார்த்தாச்சு, காய்ந்த மரத்தை பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பிஞ்சை பார்க்க போகிறோம். பூவோடு கூடிய இளம் பிஞ்சு வந்து பூம்பிஞ்சு, இளங்காய்க்கு பிஞ்சு, மா பிஞ்சுக்கு வடு, பலா பிஞ்சுக்கு முசு, எள் பிஞ்சுக்கு கவ்வை, தென்னை பனை முதலிய இளம் பிஞ்சு வந்து குறும்பை, சிறு குறும்பை, முட்டு குறும்பைன்னு சொல்லுவாங்க. முற்றாத தேங்காய் இளநீர், இளம்பாக்கு நூலாய், இளநெல் கருக்கள், வாழை பிஞ்சுனா கச்சல். தாவரத்துடைய குலை வகைகளை குறிக்கும் சொற்கள் என்னென்னு பார்த்துருவோம். அவரை, துவரை முதலியத்தின் குலை வந்து கொத்துன்னு சொல்லுவாங்க. கொடி முந்திரி முதலியத்தின் குலை குலைனும், வாழை குலை தாரனும், கேழ்வரகு சோளம் முதலியத்தின் கதிர் வந்து கதிரனும், நெல் திணை முதலியத்தின் கதிர் அலகு அல்லது குரல்னும், வாழை தாட்டின் பகுதி சீப்பு. கெட்டுப்போன காய் கனிகளை சொற்கள் என்னென்ன சொற்கள்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். நுனியில் சுருங்கிய காய் சூம்பல், சுருங்கிய பழம் சிவியல், புழுப்பூச்சி அரித்த காய் அல்லது கனி சொத்தேனும், சூட்டினா பழுத்த பிஞ்சு வெம்பல், குழு குளுத்து பழம் வந்து அழியலும், குழு குளுத்து நாரிய பழத்துக்கு பேர் தான் அழுகல். பதராய் போன மிளகாய் சொண்டு, கோட்டான் உட்கார்ந்தனால் கெட்ட காய் கோட்டன்காய் அல்லது கூகைக்காய், தேரி அமர்ந்தனால் கெட்ட காய் தேரைக்காய், தேரி அமர்ந்தனால் கெட்ட தேங்காய் தான் அல்லிக்காய். பார்த்துக்கோங்க, இதில் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. தேரி அமர்ந்தனால் கெட்ட காயினா அது தேரைக்காய், தேரி அமர்ந்தனால் கெட்ட தேங்காய்க்கு பேர் தான் அல்லிக்காய். தேங்காய் வந்து தேரி அமர்ந்தனால் கெட்டு போச்சுன்னா அது கள்ளிக்காயின்னு பேர். அதுக்கடுத்து தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய். பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொற்கள் என்னென்னு பார்த்துருவோம். மிக மெல்லிசாக இருந்துச்சுன்னா அது பேர் தொழினும், திண்மமாக இருந்துச்சுன்னா தோலனும், வன்மமாக இருந்துச்சுன்னா தோடு, மிக வன்மையானது ஓடு, சுரையினுடைய குடுக்கைன்னு சொல்லுவாங்க. தேங்காய் நெட்டின் மேற்பகுதி மட்டை, நெல் கம்பு முதலியவற்றின் மூடி வந்து உமி, வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி வந்து கொம்மை.
தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் யாவை? தானியங்களுக்கு என்னென்ன சொற்கள்லாம் அழைக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். நெல், புல் முதலியவற்றின் தானியங்கள் வந்து கூலனும், அவரை, உளுந்து முதலிய வந்து பயிருனும், வேர்க்கடலை, கொண்டைக்கடலை முதலியதை வந்து கடலைனும், கத்திரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து வந்து விதையனும், புளி, காஞ்சிரினா என்னென்ன நச்சு மரம் முதலிய வித்து வந்து கால்னும், வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து வந்து முத்துனும், மா, பனை முதலியவற்றின் வித்து கொட்டைனும், தென்னையின் வித்து தேங்காயின்னு சொல்கிறாங்க. அவரை, துவரை முதலிய பயிர்கள் வந்து முதிரை சொல்கிறாங்க. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவரை, துவரை முதலிய பயிர்களை குறிக்கும் சொல் வந்து முதிரை. தாவரத்துடைய இளம் பருவத்துக்கான சொற்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை நாற்று, மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை வந்து கன்று, வாழையின் இளநிலை குருத்து, தென்னையின் இளநிலை பிள்ளை, விழாவின் உள்ள இளநிலை குட்டி, பனையோட இளநிலை வந்து மடலி அல்லது வடலின்னு சொல்லுவாங்க. நெல், சோளம் முதலிய பசும் பேர் பைங்கூழ். இலையை குறிக்கும் ஆங்கில சொற்க்கு பேர் வந்து லீஃப். இலையை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்னென்னு கேட்டால் தாள், இலை, தோகை, ஓலை அப்படின்ட்டு நிறைய சொல்ல குறிக்கும். 132 சம்பா நெல் வகைகள் எத்தனைன்னு கேட்கலாம். 60. உலகத்திலே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுனா மலேசியா. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். உலகத்திலே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு என்னன்னு கேட்டால் மலேசியா. உலக மொழி மாநாடு எந்த மொழிக்காக நடத்தப்பட்டுச்சுன்னா தமிழ் மொழிக்காக. இந்த சொற்களை சொன்னது யாருன்னா பன்மொழி புலவர் அப்பாதுரையார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா க அப்பாதுரையார். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த படத்தில் 3 அடைமொழிகள் பார்த்துருக்கோம். 4 மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல்வளம் என்ற கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் வந்து சொல்லாய்வு கட்டுரைகள். சொல்லாய்வு கட்டுரை நூலின் ஆசிரியரான தேவநேய பாவாணர். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சி உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. தமிழ் சொல்லாராய்ச்சி உச்சம் தொட்டவர் யாருன்னு கேட்கலாம். தேவநேய பாவாணர். நல்லா படிச்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர உதய திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல்வளம் என்ற கட்டுரையும் கட்டுரை எழுதியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இதில் 5 பாயிண்ட் வந்து தேவநேய பாவாணரை பற்றி பார்த்துக்கோம். இதில் வந்து எப்படி கேட்கலாம்னா தேவநேய பாவாணர் பற்றி பொருந்தாதது ஒன்றினை எழுதுகன்னு கேட்கலாம். இந்த 4 ஆப்ஷனை கொடுத்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகரான லிசுபன். முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுனா காட்டிலா. காட்டிலா என்ற நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1554. காட்டிலா என்ற நூல் எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டிருக்குன்னா ரோமன் வரி வடிவம். ரோமன் வரி வடிவில் வெளிவந்த காட்டிலா என்ற நூலுடைய முழு பேர் என்னன்னா கேட்டிலா டி லிங்கோ தமிழு இ போர்ச்சுகீஸ்.
இந்த கார்டினல் நூல் வந்து 2 வண்ணத்தில் அச்சிட்டு இருக்காங்க. என்னென்னா கருப்பு சிவப்புங்கிற 2 வண்ணத்தில். அப்புறம் இந்திய மொழிகளிலேயே மேல்நாட்டு எழுத்துறையில் முதலில் அச்சரிய மொழி எதுனா தமிழ் மொழி. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இயல் 1ல் கவிதை பேழை. கவிதை பேழை நமக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருத்திர மொழிதல். இருத்திர மொழிதல் எழுதுறது யாருன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். தமிழ் அழகனுடைய அடைமொழி சந்த கவிமணி. ஒரு சொல்லோ தொடரோ ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இருத்திர மொழிதல் அணி எனப்படும். இருத்திர மொழிதல் அணியின் மற்றொரு பேர் என்னன்னா சிலேடை அணி. சிலேடைகள் எவற்றில் எல்லாம் பயன்படுத்துகின்றன ஒன்று அப்படின்னு பார்த்தா செய்யுள், உரைநடை, மேடை பேச்சில் பயன்படுத்துகிறாங்க. புலவர் பல பாடல்களின் தொகுப்பு வந்து தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டுங்கிற நூலுடைய 5ஆம் பகுதி வந்து கழக பதிப்புன்னு சொல்லுவாங்க. சந்த கவிமணி என்ற குறிப்பிடப்படுவர் யாருன்னா தமிழ் அழகனார். தமிழ் அழகனுடைய இயற்பெயர் என்னன்னா சண்முக சுந்தரம். ஒவ்வொருக்கும் இயற்பெயரும் தெரிஞ்சுக்கோங்க, அடைமொழி பேரும் தெரிஞ்சுக்கோங்க. இயற்பெயர் வந்து தமிழர் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இள வயது செயலி ஏற்றும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னா தமிழழகனார். தமிழழகர் எழுதிய சிற்றிலக்கிய நூல்கள் எண்ணிக்கை 12 சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காரு. பொருள் கூறுகள் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ தூய்ப்பது அதோடைய பொருள் என்னென்னா கற்பது, தருதல். மேவலால்னா பொருந்துதல், பொருதல். சந்த கவிமணி தமிழழகனார் இயற்றிய இருமொழிதல் என்ற கவிதையில் தமிழ் எதனோடு தொடர்புபடுத்துகிறாங்கன்னு கேட்டோன்னா ஆழி, கடலோட தொடர்புபடுத்துகிறாங்க. கடலில் உள்ள 3 வகையான சங்குகள் என்ன? வெண் சங்கு, சஞ்சலம், பஞ்சசன்னியம். கடலில் உள்ள 3 வகையான சங்குகள் என்னன்னு கேட்டால் வெண் சங்கு, சஞ்சலம், பஞ்சசன்னியம். 165. அடடே காலையிலேயே மாலையே வந்துவிட்டது என்று சிலடையாக கூறியவர் யாருன்னா தமிழ் அறிஞர் கிவா ஜெகநாதன். 166. அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று சிலடையாக கூறியவர் யாருன்னா இசை விமர்சகர் சுப்புடு. பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற தன் நண்பர் ஒருவரை இவர் பல்துறை வித்தகர் என்று சிலடையாக குறிப்பிட்டவர் யாருன்னா தமிழறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதன். யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். முத்தமிழ்னா என்னென்னா இயல் இசை நாடகம் தமிழை சொன்னால் அதுவே கடலில் வந்து முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முச்சங்கம் என்னென்னா முதலிடை கடை சங்கம். அதுவே கடலில் சொன்னால் 3 வகையான சங்குகள் தருதல். அந்த 3 வகை சங்கு என்னென்னு பார்த்தோம். அந்த 3 சங்கு என்னென்னா வெண் சங்கு, சலஞ்சலம், பஞ்சசன்யம். மெத்த வணிகலன்னா என்னென்னா மெத்த குடல் அணிகலன் அப்படி பிடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மெத்த வணிகலன்னா ஐம்பெரும் காப்பியன்னு ஒரு பொருள் வருது. மிகுதியான வணிக கப்பல் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பொருள். சங்கத்தவர் காக்க சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமே. நீர் அலையால் தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். அப்புறம் இயல் ஒன்றில் அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா விரிவானம்ங்கிற உரைநடையின் அணிகலன்ங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த உரைநடையின் அணிகலன்ங்கிற நூல் எழுதுனது யாருன்னா எழில் முதல்வன். அவர் வந்து குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலை இயற்றியவர் யார்? கபிலர். குறிஞ்சி மலர் என்கிற நூலினுடைய ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. பார்த்துக்கோங்க, குறிஞ்சிப்பாட்டு எழுதுனது கபிலர், குறிஞ்சி மலர் எழுதுனது நா. பார்த்தசாரதி. 175 திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதிந்து வைத்த இரண்டு பெரிய நிலை கன்னடைகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று எழுதியவர் யாருன்னா நா. பார்த்தசாரதி. 176 உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவிட்டு ஒன்றென மாற்றின் அஃது உருவகமாகும் என்று எழுதியவர் யாருன்னா தண்டி. இப்படின்னு சொல்லலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு இப்படி கேட்கலாம், உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவிட்டு ஒன்றென மாற்றின் அது என்னன்னு சொல்கிறாங்கன்னு கேட்கலாம், உருவகம்னு சொல்கிறாங்க. முதல் தமிழ் கணினி திருவள்ளுவருங்கிற பேரில் வந்து வெளிவந்துச்சு. தமிழ்மறை என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழ்மறை என்ற நூலை தந்தவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்ற பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிட்டாங்கன்னா 1983 செப்டம்பர் மாதம். ஆண்டு நல்லா மனசில் ஏற்றிக்கோங்க. அடுத்து முதல் தமிழ் கணினி என்ற தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வந்ததுன்னா DCM data products. அப்புறம் 182 முதல் தமிழ் கணினி எந்த மொழியில் கையாளக்கூடியதாக இருக்குன்னா தமிழ், ஆங்கிலம், இது ரெண்டு மொழி தான் பார்த்துக்கோங்க. திருவள்ளுவருங்கிற கணினி வந்து எந்த மொழியில் வந்து கையாளுறாங்கன்னா தமிழ், ஆங்கிலம்ங்கிற இரண்டு மொழியிலையும் கையாளுறாங்க. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தமிழ் தலைமை செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியுடைய பேர் திருவள்ளுவர். நவீன இலக்கியங்களில் உவமைக்கு பதில் எதன் பயன்பாடு அதிகமாக இருக்குன்னா உருவகத்துடைய பயன்பாடு. முகநிலவில் வேர்வைகள் முத்துகள் துளிர்த்தன என்பது உருவகம். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று. இந்த உரைநடை யாருடையதுதான்? அறிஞர் அண்ணாவுடைய உரைநடை. இந்த மாதிரி யார் யார் என்னென்ன கூற்று சொன்னாங்கிறத நல்லா பார்த்துக்கணும். இந்த மாதிரி டபுள் கொட்டேஷனில் கொடுத்த கொஸ்டின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். அப்புறம் உவமை உறுப்பு மறைந்து வந்தால் அது எவ்வகை அணினா எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி உரைநடையில் பயன்படுத்துவதை நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா இணை ஒப்புன்னு சொல்லுவாங்க. ஊர் கூடின செக்குத்தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்குத்தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுதியவர் யாருன்னா வாரா. இவர் சுருக்கமான பேர் வாரா சொல்லுவாங்க. வா ராமசாமிங்கிறது இவர் பேர். அப்புறம் மழையும் புயலும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா வா ராமசாமி. 191 ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்னிய பொருட்களையும் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லி அங்கு அமையும் என்று எழுதியவர் யாருன்னா தொல்காப்பியர். அக்னிய பொருட்களையும் உயர்தனியாக கருதி உயிர் உணர்வு உடையது போல் எழுதுவது என்னன்னா லெக்கினை. என்னென்ன எது எதுக்கு சொல்லிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அக்னிய பொருட்களையும் உயர்தனியாக கருதி உயிர் உணர்வு உடையது போல் எழுதுறது லெக்கினை சொல்லுவாங்க. அதே போல் இணைய ஒப்புனா என்னன்னு பார்த்துக்கோங்க. இணைய ஒப்புனா எடுத்துக்காட்டு உவமை அணி உரைநடையில் பயன்படுத்தி அது இணைய ஒப்புன்னு சொல்லுவாங்க. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுவதான திருவி கல்யாண சுந்தரம். சோலையில் புகுவீன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரரான திருவிக்கம். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவரான ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் இன்பம் என்ற நூலை எழுதியவரான ராபி சேதுப்பிள்ளை. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் என்ற வரிகளை இயற்றியவரான ராபி சேதுப்பிள்ளை.
யார் யார் என்னென்ன வரி சொல்லியிருக்காங்கிறத நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பு எழுதியவர் யார்? மு. வரதராசனார். சொற்களை அழகாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? மு. வரதராசனார். வாழ்க்கையை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் யாருன்னா மு. வரதராசனார். முரண்படாத மேய்மையை சொல்வது முரண்படும் மெய்மை. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டும் என்பது முரண்படும் மெய்மை. முரண்படும் மெய்மைன்னு என்னன்னா முரண்படாத மெய்மை தான் முரண்படும் மெய்மைன்னு சொல்லுவாங்க. அதுக்குரிய உதாரணம் கொடுத்துருக்காங்க. இந்த உதாரணம் கொடுத்து இது என்னன்னு கேட்கலாம். முரண்படும் மெய்மை. கலப்பில்லாத பொய் என்று அப்படிங்கிறது சொல்கிறது என்னன்னா சொல்முரண். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமாக முரண்படும் கருத்துக்களை தமிழ்த்து எழுதுவது எதிரிணை இசைவு. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிர்கள் ஒரு பக்கம். இந்த வரிகள் எழுதுவது யாருன்னா தோழர் ப. ஜீவானந்தன். யார் யார் என்னென்ன வரி சொல்லியிருக்காங்களோ நல்லா பார்த்துக்கோங்க. பெரியார் ஈவேரா பேசாத நாள் உண்டோ, கேட்காத குரல் கேட்காத ஊர் உண்டோ என்று கூறியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. 207வது கொஸ்டின். பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று பெரியாரை பற்றி கூறியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கீழக்காலத்தின் காசி என்று நாட்டை உயர்த்தி கூறியவர் பாரதியார். தமிழ் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா பாரதியார். புதிய உரைநடை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா எழில் முதல்வன். உரைநடையில் அணிகலன் என்ற கட்டுரையை இயற்றியுள்ளவர் யாருன்னா இடம்பெற்ற நூல் வந்து புதிய உரைநடை. எழில் முதல்வன் அவர்களின் இயற்பெயர் என்னன்னா மா ராமலிங்கம். பார்த்துக்கோங்க, எழில் முதல்வனுடைய இயற்பெயர் என்னன்னா மா ராமலிங்கம். இப்படி கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா மா ராமலிங்கம் எழுதிய நூல் என்னன்னு கேட்கலாம். அப்படின்னு கேட்டாலும் புதிய உரைநடை. மாநில கல்லூரியில் பயின்று அங்கே பேராசிரியர் பணியை தொடங்கியவர் யாருன்னா எழில் முதல்வன். எழில் முதல்வன் அவர்கள் எங்கு தமிழ்துறை தலைவராக பணி செஞ்சார்னா குழந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இந்த ரெண்டு இடத்துல வந்து அவர் தமிழ்துறை தலைவராக பணி செஞ்சிருக்காரு. அப்புறம் அறிவு கவிதை, புது கவிதை படைப்பில் வல்லவர் யார் கேட்கலாம், எழில் முதல்வன். எழில் முதல்வன் அவர்கள் இயற்றிய நூல்கள் என்ன பார்த்துக்கோங்க. இணைக்க நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றார். இதில் வந்து ஏதாவது ஒரு இதை கொடுத்து இது யார் எழுதுன்னு கேட்கலாம். யாதுமாகி நின்றாய், உதாரணத்துக்கு யாதுமாகி நின்றாய் இந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டால் எழில் முதல்வன். அல்லது ஒரு இயற்பெயர் என்னது மா ராமலிங்கம். எழில் முதல்வன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைச்சுன்னா புதிய உரைநடை. புதிய உரைநடை அணிகலன் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியவர் யாருன்னா எழில் முதல்வன். 209 வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கி தென்னவன் சிறுமலை திகழ்ந்தது தோன்று என்ற பாடல் இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம், காடுகாண் காதை. சிறுமலை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம். கடத்துக்குள்ள இருக்க கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பாக்ஸ் கொஸ்டின் ரொம்ப முக்கியம். மெத்த வணிகலன் என்னும் தொடரின் தமிழ் இலக்கணம் குறிப்பிடுவது வணிக கப்பல்களை ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் என்பது சருகும் சண்டும். என் தமிழ்நா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இப்படி ஒரு கொஸ்டின் கேட்காங்க. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் உள்ள தொழில் பெயர் மற்றும் வினையணை பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாடல் கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகைனா மணி வகை. மரமது மரத்தில் ஏறி மரம் அதை தோளில் வைத்து என்று தனிப்பாடல் திரட்டு பாடலை பாடியவர் யாருன்னா சுந்தர கவிராசர். இல்லை புக்கு பின்னால் இருக்கும். தேனிலை ஊறிய தென்தமிழின் சுவை தேரும் சிலப்பதி காரமதை என்ற பாடல் வரி எழுதியவரான கவிமணி தேசிக விநாயகனார். தேனினும் இனியனர் செந்தமிழின் மொழியை தென்னாடு விளங்குற திகழ்ந்த தென் மொழியை என்று பாடியவர் யாருன்னா க நமசிவாயர். எந்தெந்த வரி யார் யார் பாடியிருக்காங்க நல்லா பார்த்துக்கோங்க. அது தேனிலே ஊறிய செந்தமிழ் ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பாட தேசிக விநாயகனார். அதுவே தேனினும் இனிய நற்செந்தமிழ் ஆரம்பிச்சுன்னா அதுக்காக நமசிவாயனா, அது தெளிவாக பார்த்துக்கோங்க. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படிங்கிற நூலை எழுதுறது யாருன்னா முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்கிற நூலை எழுதுறது யாருன்னா மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். இயல் 1ல் இருக்கிற line by line question தான் பார்த்தாச்சு. இப்போ இயல் 2 இருக்கிற line by line question அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு